அதை சொல்லுவேன். Thirutanigai channel பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இப்போ மழை காலம் இல்லையாம்மா, அதனால் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுவோம், சரிங்களா? அது வந்து நம்ம காய்கறி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சே பண்ணலாம். எப்படின்னா கோஸு ந கோஸை வச்சு தாம்மா பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், கோஸு நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை சிறுக கட் பண்ணி போட்டுக்கிட்டு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கணும்மா. போட்டுக்கிட்டு அதை பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கிறோம். கடல மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அது அதுக்கு அடுத்து அரிசி மாவும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, சரிங்களா? கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு அரிசி மாவும் நம்ம போட்டுக்கிறோம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறோம். அப்புறம் சில்லி பவுட்ரு கொஞ்சம் காரத்துக்கு நம்ம போட்டுக்கிறோம். இது கடல மாவு, சரிங்களா? ஆ சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கிறோம். அது எதுக்குன்னா காரத்துக்கு. அவ்வளவுதாம்மா. இது போட்டு நல்லா சால்ட்டு போட்டு நல்லா கொஞ்சம் சோடா உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சு நல்லா கைக்கு நம்ம நம்ம தண்ணி கொஞ்சமாக போட்டு பிசையும் போது நல்லா வந்து உருண்டை உருண்டையாக வர அளவுக்கு பண்ணணும். தண்ணியாக ப பகோடா அளவுக்கு பண்ணக்கூடாது, கெட்டியாக பண்ணணும். அப்போ தான் நம்ம உருண்டை பண்ணி வைக்க முடியும், சரிங்களா? உருண்டை மாதிரி கோலா உருண்டை மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம போட்டு எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது கரெக்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சமாக தண்ணி போடுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி போட்டு பிசைங்க. பிசைஞ்சு கெட்டியாக வருதுங்களா? அப்படி கெட்டியாக வந்தவுடனே இதை நான் உருட்டி ஒரு தட்டில் வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக வரணும். சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கோங்க. அப்போ தான் இது வேகத்துக்கு, ஏன்னா பச்சையாக நம்ம கோஸை போட்டிருக்கோம், அப்போ அது வேகணும். சிறுவாக சிம்லியில் வச்சு நம்ம போட்டோம்னா தான் லே கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும். அதெல்லாம் டக்குன்னு பயங்கர ஹீட்டாக வச்சோம்னா அது தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டு, சின்ன சின்ன உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டு சிறுவை வச்சு நம்ம போட்டு எடுத்தோம்னா போண்டா ரெடி. ஸோ இப்போ பாருங்கள், எண்ணெயில் போட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த மாதிரி பொன் வறுவலாக பார்த்து நல்லா ரெட்டாக வரும்போது நம்ம எடுத்தோம் முருவலாக இருக்கும். ஹோட்டலில் இருக்குது பார்த்து, கடைங்களில் டீ கடையில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இந்த மாதிரி இந்த மழைக்கு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கம்மா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.